பன்னெண்டு மணிக்கு எழுப்ப சொல்லிட்டு இவன் மட்டும் தூங்குறான். எனக்கு வர தூக்கம் தள்ளுதே. ஏய் தூக்கம் வராத வராத வராத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாஜ் பாஜ் ஆமாக்காத சொன்னா கேளே வேணாம்.
அட இருடா.
அப்புறம் உன் இஷ்டம்.
எப்பா
நான் தான் சொன்னனே, கேட்டியா? தட்டில் ஏதாச்சும் வச்சிருந்தா ஆட்டையே போட்டுரும்.
டேய் என்னடா பாக்குற?
அச்சோ நான் எதுவும் பார்க்கலையா? ஆ அங்கதான் சரி சரி சோகமா இருக்கு. யோ என்ன இந்த வேலை நான் பார்க்குறேன்?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஆஹா, என் ஆளு வந்துட்டா. செல்லக்குட்டி ஓடியா ஓடியா ஓடியா.
டேய் என்னடா பண்ற?
இல்லைனே, இது என் ஆளு.
ஏதோ மோலா நேத்து வரையும் தாண்டா ஆளு. டேய் சொல்லிட்டே இருக்கேன், இன்னிலேருந்து இவன் ஆளு. வாடி இந்த பக்கம். கற்பூரவள்ளி வாழைப்பழம் சாப்பிட்டா கற்பூர வாசம் வரும்னு சொன்னானே, செக் பண்ணிரும். போச்சுடா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
டேய் இந்திரா, பழம் சாப்பிடு.
அட ஆறு அறிவு படிச்ச ஆட்டுக்குட்டி, பழத்தை முழுசா தாடான்னா பாதி தின்னுட்டு மீதியை தரான் பாரு. தொங்கடா கொடுக்கு. நைனா பக்கத்து தெருவு போமா?
ஒன்றும் தேவையில்லடா, உங்க அம்மா வர டைம் ஆச்சுடா, சீக்கிரம் வந்து துறடா, லேட் ஆச்சுன்னா தொடப்பட்டையில அடிப்பான்.
அட ஆமா இல்ல, ஓடு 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 ஓடு. ஆஹா நைனா, நம்ம வீட்டுல கரண்ட் பூந்துருச்சியா, சீக்கிரம் வாயா. அப்படியா? இந்த வந்துட்டு நம்ம அவனை விடாதடா, துரத்துறா.
அஜிஜோ, டே டே டே, நான் தான்டா உங்க ஓனர், விட்டுருடா ப்ளீஸ்டா. ஆ அப்படிதான் விடாதீங்கடா, தூக்கி கொண்டு போய் வெளில போடுங்கடா.
நீ வெட்டியாக நின்று வேடிக்கை பார்க்குற. இந்த நீ தூக்கி கொண்டு போய் போடு.
டேய் சீக்கிரம் வாடா.
இந்த வந்துடு பாஸ்.
வா வா வா, கிட்ட வா கிட்ட வா, நல்லா கிட்ட வந்து நில்றா.
ஆ போதுமா?
ஆ அப்படியே இரு.
ஏறியாச்சா?
ஆ ஏறியாச்சு, போடா. ரைட்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
அச்சோ ஓனர் ஒண்டியா கஷ்டப்படுறாரு, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம். என்ன உள்ள விட்டு பிடிக்கணும் அவ்வளோதானே. அச்சோ என்ன வெளியே வருது? ஏய் உள்ள போ. அச்சோ ரொம்ப உள்ள போயிடுச்சே. சரி இப்படியே இருக்கட்டும், டிசைன் போடுவோம். ஆடா என்னடா இது, சே கையெல்லாம் ஓட்டுது. ஆ இந்த டிசைன் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். அச்சோ என்ன மொத்தமாக உயிர்ந்துருச்சு. பாஸ் எப்படியா சூப்பரா? அண்ணே என்ன கொஞ்சம் மணி என்ன நானும் தண்ணி குடிச்சுக்கிறேன். அண்ணே அண்ணே உங்களை தான். ஆடா யாரா டேய் திரும்படா, டேஸ்டா பண்ணிட்டு.
என்ன கொடுமை சரவணன் இது.
அடியே அடிக்காத அடிக்காத அடிக்காத. அப்பாடா இந்த மூஞ்சி இந்த மூஞ்சி தானே என்ன அடிக்குது. அப்படியே பொறாண்டி விட்டுரும் பாத்துக்க. இன்னைக்கு இந்த ஆத்துல இருக்கிற மொத்த மீனும் பிடிச்ச வேண்டியதான். எம்மாடி டேய், நீ இப்பதான்டா ராஜா பகூது மாரி இருக்க.
அப்படியா ஓனரே? Super super.
சத்த நேரம் வீட்டுல இல்ல, அதுக்குள்ள ஒரு ராஜா பகோதர் ஆயிட்டாரு. பகோதர ஏண்டா இந்த வண்டி ராஜா பகோதரே.
Yes come in. அச்சோ,
என்ன பகோதர எப்படி இருக்கீங்க?
இதுவரையும் நல்லா தான் இருந்தேன், இதுக்கு மேலே வேலைக்கு ஆகுது, கிளம்புறேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆஹா, என் பொண்டாட்டி தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். அசாம போய் படுத்துக்க வேண்டியதான்.
பாரு, எத்தனை மணிக்கு வர சொன்னா இவன் எத்தனை மணிக்கு வரான் பாரு. அதுவும் திருட்டு பையன் மாரி. வாடா செத்த இன்னைக்கு. டேய் போடா, நாளா பேய்க்கே பேண்டு சொக்கா போட்டு விட்டோம்டா. இவரு என்னைய போய் மறுத்துறாராம். ஐயமே, யோ என்னைய பண்ற?
ஒன்றும் பண்ணலையாடா.
முதல்ல தலையில இருந்த கையடியா நோண்டிக்கிட்டே இருப்பான். டேய் நீ இன்னும் ஏஞ்சி போல.
ஐயோ நான் இல்லை.
போய் அங்கே நில்ல, சோபாவில் உக்காந்தா சொறி விடும் பாத்துக்க. ஆஹா சாப்பாடு வந்துருச்சு, குடு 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 குடு. அடா இந்தாமா விடுமா.
அட இருடா தரேன், பறக்காத, இந்தா சாப்பிடு.
ஆஹா என்ன கொஞ்சோண்டு இருக்கு, பத்தாது போல் இருக்கே. சரி சரி வேகமா சாப்பிட்டோம். நைனா தாட்டுல இருந்து ஆட்டியா போட்டு வேண்டியதான். ஐயா கடிச்சே.
டே டே குறா குறா.
ஏமா ஏமா விடுமா, ஏமா ஏமா இந்தமா விடுமா. அடச்சே
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் லெக் பீஸ்ரா, இந்தா சாப்பிடு.
பர்றா, தின்னுபுட்டு எலும்பியா தூக்கி போடுறா. இந்த வாரம் ஏறு. பாஸ் நீங்க தூக்கி போட்டு எலும்பு நீங்களே வச்சுங்க, நான் இதே எடுத்துக்கிறேன்.
டேய் இந்திரா, கொஞ்சோண்டு குடி.
ஆஹா நான் குடிக்க மாட்டேன், கசக்கும்.
டேய் கடைசியாக கேட்குறேன், குடிக்க மாட்டே?
ஆஹா முடியாது முடியாது.
டேய் நீ குடுறா.
யோ நாளா குடிக்க மாட்டேன்.
எது குடிக்க மாட்டியா? செத்தடா இன்னைக்கு.
சம்மாடி என்ன இந்த அடி அடிக்கிறான்?
அம்மா இங்கே எவனோ குடிக்க மாட்டான்னு சொன்னானே, எவன் அது?
அதானே எவன்டா அது? பாஸ் உங்க காதை கொஞ்சம் கொடுக்கலாம்.
என்னடா? டேய் எனக்கு வேலை நிறையா இருக்குடா. சரி சீக்கிரம் சொல்லு.
நீ அடிக்கிற மாங்க பைத்துல எனக்கு பாதி வந்துடணும் சரியா?
தம்பி நீ பயப்படாதடா, அண்ணன் நான் இருக்கேன், எவன் வரான்னு பார்த்துக்கோ.
ஏய் பங்க வாடா சீக்கிரம், அந்த தொப்பி போட்டவன இன்னைக்கு பொழந்துரும்.
டே டே போவாதடா, அவன் தனியாள் இல்லை, அவன் பக்கத்தில் ஆறு கோலம் ஆறுமுகம் நிற்கிறான்.
ஐயோ ஏண்டா இதை முன்னாடியே சொல்ல மாட்டியா? இன்னும் கொஞ்சம் இல்ல அவன்கிட்ட போய் சிக்கிருப்பனே.
டேய் என்னடா ஆச்சா?
அட இருங்க பாஸ், இப்பதான் கைட்டிட்டு இருக்கேன்.
சீக்கிரம் கைட்டுறா, யாராவது வந்துட போறாங்க.
ம் சரி சரி.
திருடாதே பாப்பா திருடாதே.
பாஸ் நானும் பால் குடிப்பேன்.
என்னடா? அதுக்கு
இல்ல ஞாபகப்படுத்துறேன், மறந்துருப்பியோன்னு. ரெடி பால் சிந்தது பாரு.
டேய் போடா அந்த பக்கம்.
அம்மாடி எப்படி இடிச்சு தள்ளுறா பாரு. மலை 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 மலை.
என்னங்க அவனுக்கு கொடுக்காதீங்க, எனக்கு கொடுங்க. எப்படி? அடுத்தது நான் தான் சாப்பிடுவேனே.
டேய் கைப்புள்ள, பொறுத்தது போதும், பொங்கி எழுடா. போடி இந்த பக்கம். யாருக்கிட்ட குடியா?
டேய் இந்திரா சாப்பாடு.
கொடா கொடா. எனக்கு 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 எனக்கு. ஏண்டா நான் தான் வாங்கிட்டு இருக்கல, அதுக்குள்ள என்னடா அவசரம்? இன்னொரு வாட்டி குறுக்கு கையை விட்ட மூக்க பேத்துரும் பாத்துக்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ப்ரோ இப்படி பார்க்க வச்சு சாப்பிட்றியே, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? என்ன பெத்தவங்கெல்லாம் விட்டு விட்டு நீ தான் உலகம்னு உன்னையே நம்பி வந்த எனக்கு நீ காட்டுற விசுவாசமா இது?
டேய் இந்த பிஞ்சு கையை வச்சுக்கிட்டு எப்பட்றா அந்த பைல்வான் மூக்க உடைச்ச?
அது பெரிய விஷயம் இல்லை செல்லம். இப்படி மடக்கி முடிச்சு பொக்குன்னு ஒரு குத்து குத்துனா பொழக்குன்னு ரத்தம் வந்துடுத்து. வேடிக்கை பாக்குற, அட்டிச்சுக்கோ. மம்மி அங்க பத்தியா வேலை காக்கா? நல்ல வேலை மம்மி டென்ஷன் ஆகல. என் சொல்லுக்குட்டி புச்சு குட்டி என் பொட்டு குட்டி என் ஓனர் என் மேல காட்டுற பாசத்துக்கு நான் ஏதாவது திருப்பி கொடுக்கணுமே. பாஸ் என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் இந்தா. எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான்? தல அந்த உட்காந்துருக்க பாருங்க புதருக்குள்ள கரெக்டா சுட்டுருங்க.
தர்றா, நீ என் பின்னாடி ஒளிஞ்சிக்க.
ஓகே தல. ஆண்டி என்னை தூக்கி இடுப்புல வச்சுக்கோங்க. ம் அதிக போச்சுடா. என்ன ஆண்டி இப்படி பண்ணிட்டீங்க? பாஸ் ஃப்ரீயா இருக்கியா?
ஆமாடா ஃப்ரீயா தான் இருக்கான். என்ன வேணும்?
அப்போ சத்த ஏறு, இந்த வந்துடுறேன்.
எங்கே போகிறான்? டேய் என்னடா இது?
பாஸ் நான் கக்கா போயிட்டியா? இந்த பேப்பர் எடுத்து தொடச்சி விடு.
டேய் இங்கே போடுறா, நல்லா பார்த்துக்க. வாயில விரல வச்சா கடிக்கூடாது. எப்போ கடிச்சு விட்டான்டா. என்னைய கடிக்கிறா? சாவடா சாவடா.
ஆத்தாடி அத்தா, இன்னும் எந்த குத்து குத்துறான்?
எங்க நீ கடி பார்ப்போம்.
அஜிஜோ வேணாம் வேணாம், இனி நான் சோறு திங்க கூட வாங்கி தர மாட்டேன், கொண்டு போயா. என்ன சிஸ்டர் சொல்றீங்க? நான் ஆபரேஷன் பண்ண பேஷண்ட்டை பொழைச்சுக்கிட்டானா?
அட ஆமா டாக்டர், நம்புங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
சார், ஒரு ஆட்டோகிராஃப் ப்ளீஸ்.
டேய் உடம்பெல்லாம் மொச மொசன்னு முடி வச்சிருந்தா இப்போ ஒரு முடியும் காணோம், எங்க போச்சு?
அதை ஏன் பாஸ் கேக்குறீங்க? வேலை லைட்டா வெளியே போனோம், அடிக்கிற வெயில்ல மொத்தமும் போச்சுங்கிருச்சியா. எங்க அப்பா பெருச்சாலி படுத்திருக்கான், கப்பு நம்பிக்கிற விடதான்.
அட அறிவு கொட்டவனா, எங்கடா வந்து குதிக்கிற? செத்தடா.
ஐயோ நைனா, don't touch me, don't touch me please. என்ன காடு சார்? ஐயோ டேய், தீபாவளி முடிஞ்சு ஒரு மாசம் ஆகி எவன்டா வெளியே போடுறது?